إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ونبينا محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وسلم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. பெருமதிப்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, மஸ்ஜிதுநபவியிலே சென்ற வாரம் ஹுத்பா பிரசங்கத்தினை இமாம் அஹ்மத் இப்னு அலி இப்னு அப்துல் ரஹ்மான் அல் ஹுதைஃபி அவர்கள் நிகழ்த்தினார்கள். அவர்களுடைய ஹுத்பா பிரசங்கத்தின் தலைப்பாக கப்சும் மினஸ் சீரத்தின் நபவியா, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சீரா வாழ்க்கை வரலாறில் இருந்து சில பக்கங்கள் என்ற தலைப்பிலே முக்கிய கருப்பொருள்களாக அல் அசரு தையிபு லிதஅல்லுமி சீரத்தின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சீராவை கற்பதிலே எங்களுக்கு கிடைக்கின்ற அழகிய பிரதிபலிப்புகள். இரண்டாவதாக மவாகிஃபு வ மஷாஹித் மின் சீரத்தின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் இருந்து சில நிகழ்வுகள், படிப்பினைகள். மூன்றாவது விடயமாக அல் ஹஸ்து அலல் இனாயத்தி பில் லிகாஹாத் வத் தஹ்சீனாத், தடுப்பூசிகள் மற்றும் பாதுகாப்புகளை எடுத்துக்கொள்வதற்கான வலியுறுத்தல் என்கின்ற இந்த மூன்று தலைப்புகளிலே இமாம் அஹ்மத் அல் ஹுதைஃபி அவர்கள் ஹுத்பா பிரசங்கத்திலே நிகழ்த்தினார்கள். ஹுத்பாவின் ஆரம்பத்திலே வழமை போன்று தக்வாவை கொண்டு வசிய செய்தவர்களாக ஃபஊசிக்கும் வனஃப்ஸி பித்தக்வல்லாஹ் வ இமாரத்தி ஸராயிர். அல்லாஹுவை தக்வா செய்து கொள்வதோடு எங்களுடைய உள்ளங்களை நாங்கள் சீர்திருத்திக் கொள்ள வேண்டும். அதன் மூலமாகத்தான் எங்களுடைய வெளி உறுப்புகள் சீர்பெறுகின்றன. அதனுடைய பிரதிபலன் எங்களுடைய வெளி உறுப்புகளிலே கிடைக்கும். எங்களுடைய உள்ளங்களை நாம் சீர்திருத்திக் கொள்வதில் முக்கியத்துவம் வழங்க வேண்டும். தக்குவா செய்து கொள்வதின் முக்கியத்தை வலியுறுத்தியவர்களாக ஹுத்பாவை ஆரம்பிக்கின்றார்கள். இன்னல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத்தி, எவர்களெல்லாம் ஈமான் கொண்டு நல்லமர்கள் செய்கின்றார்களோ, சயஜஅலு லஹுமுர் ரஹ்மானு வுத்தா, அல்லாஹு தாலா அவர்களுக்கு நேசத்தை வழங்குவான், நேசத்தை விதியாக்குவான் என்கின்ற சூரா மரியம் தொண்ணூத்தி ஆறாவது வசனத்திலே வருகின்ற அந்த விடயத்தை கூறி இந்த விடயத்தை வலியுறுத்துகின்றார்கள். எனவே அல்லாஹு தாலா ஒரு மனிதனுக்கு நேசத்தை வழங்குவானாக இருந்தால் அவனுடைய உள்ளம் சீர்திருக்க இருக்க வேண்டும். அதன் மூலமாக இறைவனிடத்திலும் அடியார்களிடத்திலும் அந்த மனிதனுக்கு இயல்பாகவே நேசம் கிடைக்கும் என்கின்ற விடயத்தை வலியுறுத்துகின்றார்கள். அதே போன்று இமாம் அவர்கள், ஈமானிய உறவுகளே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த சீரா இருக்கின்றதே, அதே போன்று அவர்களுடைய அந்த அழகிய நன்னடத்தைகள், நற்குணங்கள், அவைகள் ஒரு சாதாரண நிகழ்வாகவோ ஒரு சாதாரண செய்தியாகவோ ஒரு முஃமினை ஒரு முஸ்லிமை கடந்து செல்ல முடியாது. அது அவருடைய வாழ்க்கையிலே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். ஏனென்றால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமூகத்திற்கு ஒரு முன்மாதிரியாக, ஒரு உதாரண புருஷராக அனுப்பப்பட்டவர் என்கின்ற விடயத்தை வலியுறுத்துகின்றார்கள். அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்ற போது, லகத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனத்துன் லிமன் கான யர்ஜுல்லாஹ வல் யௌமல் ஆஹிர் வ தக்கரல்லாஹ கஸீரா. அழகிய முன்மாதிரி இருக்கின்றது. எதற்கென்றால் லிமன் கான யர்ஜுல்லாஹ வல் யௌமல் ஆஹிர், அல்லாஹுவையும் மறுமை நாளையும் ஆதரவை அழகிய முன்மாதிரி இருக்கின்றது என்கின்ற சூரா அஹ்ஸாப் இருபத்தி ஓராவது வசனத்திலே அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். எனவே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு இலைய, நான் உங்களை போன்ற ஒரு மனிதர் எனக்கு செல்லம் அவர்கள் ஒரு மனிதர் என்பதை நாங்கள் என்பதை மாத்திரம் நாங்கள் விளங்கிக் கொள்ள முடியாது. அவர்கள் மனிதராக இருந்த போதும் அவர்கள் ஒரு பூரணம் கொண்ட எல்லா பண்புகளிலும் ஒரு பூரணத்துவத்தை அடைந்த ஒரு மனித பண்புகளிலே ஒரு முன்னா முன்னுதாரணவராக, அதே போன்று அல்லாஹ்வின் தூதுத்துவத்தின் ஒளியை பெற்றவர்களாகவும் இந்த உலகத்திற்கு ஒளியை வழங்க நேர்வழி நேர்வழியை வழங்குவதற்காக அனுப்பப்பட்டவர் என்பதை நாங்கள் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நூறுன் அலா நூர் யஹ்தில்லாஹு லிநூரிஹி மன் யஷா. அல்லாஹ் அல்லாஹ்வின் தூதரை பொறுத்தவரையிலே அவர் ஒரு ஒளிமேல் ஒளியுடையவர்களாக அல்லாஹு தஆலா அவருடைய ஒளி மூலமாக நாடியவருக்கு நேர்வழியை வழங்குவான் என்கின்ற ஒரு ஒளியாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று இந்த ஹதீஸ் கிரந்தங்கள், அதே போன்று வரலாற்று நூல்கள், அல்லாஹ்வின் தூதரின் சீராவை பதிந்த அந்த நூல்கள் எங்களுக்கு சான்று பார்க்கின்ற ஒரு விடயம்தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பூமியிலே நடமாடுகின்ற ஒரு ரஹ்மத்தாக, கருணையாக இருந்தார்கள். மனித உருவிலே இருக்கின்ற ஒரு அல்லாஹ்வின் அருட்கொடையாக இருந்தார்கள். அவர்கள் இரக்கம், கருணை, மன்னிப்பு, நற்குணம், பணிவு இவைகளிலே ஒரு ஊற்றாக இருந்தார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உள்ளம் அது கல் நெஞ்சத்தை அறியாதது. அவருடைய நாவை பொறுத்தவரையிலே மோசமான வார்த்தை அறியாத ஒரு நாவாக இருந்தது. அதே போன்று அல்லாஹ்வின் தூதர் கடுமையான வார்த்தை பேசுகின்றார்களோ கடும் சுபாவம் கொண்டவர்களாக இருக்கவில்லை. அதே போன்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முகம் சுளித்தவர்களாகவோ கடும் முகம் சுளித்தவர்களாகவோ அல்லது கடுகடுத்தவர்களாகவோ இருக்கவில்லை. அதே போன்று அவர்களுடைய வார்த்தைகள் கரடுமுரடான வார்த்தை கொண்டவர்களாகவோ இருக்கவில்லை என்பதை அந்த நூல்கள் சகன்று சான்று பார்க்கின்றன என்கிற விடயத்தை இமாம் அவர்கள் குறி குறிப்பிடுகின்றார்கள். அத்தா இப்னு யசார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்ற செய்தியிலே கூறுகின்றார்கள், ஒருமுறை அப்துல்லா இப்னு அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நான் சந்தித்த போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை பற்றி தௌராத்திலே வந்திருக்கின்ற விடயங்களை, வர்ணனைகளை குறிப்பிடுங்கள் என்று அப்துல்லா இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு இடத்திலே நான் கேட்டபோது அப்துல்லா இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு கூறுகின்றார்கள், அல்லாஹு தஆலா குர்ஆனிலே குறிப்பிட்டது போன்று தௌராத்திலும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் வர்ணித்திருக்கின்றான். அதிலே குர்ஆனிலே குறிப்பிட்டது போன்று இன்னா அர்சல்நாக ஷாஹிதன் வ முபஷ்ஷிரன் வ நதீரா, நபியே உங்களை ஒரு சாட்சியாளராகவும் நன்மாராயம் கூறக்கூடியவராகவும் எச்சரிக்கின்றவர்களாகவும் உங்களை அனுப்பியிருக்கின்றோம் என்று குர்ஆனிலே வந்திருக்கின்ற வர்ணனை போன்றே வஹிர்சன் லில் உம்மியீன், எழுத வாசிக்க தெரியாத அந்த கூட்டத்திற்கு ஒரு பாதுகாப்பாக உங்களை நான் அனுப்பினேன். அந்த அப்தி வரசூலி, நீ என்னுடைய அடியான் மற்றும் தூதர். சம்மைத்துக்கல் முத்தவக்கில், தவக்குல் வைக்கக்கூடியவர் என்று நான் உமக்கு பெயர் வைத்திருக்கின்றேன். லைஸ பிஃபல்தின் வலா கதீல், மோசமான வார்த்தை பேசுகின்றவராகவோ கடும் போக்குடையவர்களாகவோ, வலா சஹாபின் பில் அஸ்வாக், சந்தைகளிலே கத்தி திரிபவர்களாகவோ இல்லை. வலா எதுஃபஉ ஸய்யிஅத பிஸய்யிஅதி ஸய்யிஅ, தீமைக்கு தீமையை திருப்பி வழங்குவராக அவர் கிடையாது, மாறாக மன்னிப்பு கொண்டவராக அவர் இருக்கின்றார். வலன் யக்பிலஹுல்லாஹு ஹத்தா யுகீம பிஹில் மில்லத்தல் அவுஜா. அந்த நபி அல்லாஹ்விடத்திலே அவர் அல்லாஹ்விடத்திலே திரும்பி செல்ல மாட்டார், மரணிக்க மாட்டார். இந்த வளைவு கொண்ட மார்க்கத்தை அந்த அந்த தூதர் நேர்படுத்தும் வரையிலே, எல்லா மனிதர்களும் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லும் வரையிலே, அதே போன்று குருடான கண்களை பார்க்கின்ற கண்களாக மாற்றி, செவிடான காதுகளை கேட்கின்ற காதுகளாக மாற்றி, மூடப்பட்ட உள்ளங்களை திறந்த உள்ளங்களாக மாற்றும் வரையிலே அந்த நபி கைப்பற்றப்பட மாட்டார் என்கின்ற செய்திகள் தௌராத்திலே வந்திருப்பதாக அப்துல்லா இப்னு அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். எனவே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொறுத்தவரையிலே எல்லா அவர்களுடைய நற்குணங்கள், அவருடைய நற்பண்புகள் அவர்களுடைய தூதுத்துவத்திற்கு, நுபுவத்திற்கு ஒரு சான்றாகவும், அவருடைய அவருடைய தஅவாவை தஅவாவுடைய உண்மை தன்மையை சான்று பகர்கின்ற ஒரு சாட்சியாகவும் அவர்களுடைய நற்குணங்கள் இருந்தது என்பதை காண முடியுமா இருக்கின்றது. அதே போன்று எல்லா மனித சமூகத்தினத்திலும் மனிதர்களிடத்திலும் பிரிந்து காணப்படுகின்ற நற்பண்புகள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒருங்கிணைந்து காணப்பட்டது என்பதை காண முடியுமா இருக்கின்றது. எப்போதும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முகம் மலர்ந்த முகமாக இருந்தது, பிரகாசம் வழங்கக்கூடிய முகமாக இருந்தது. அவருடைய முகத்தை பார்க்கின்ற ஒருவர் அவர் உண்மையான முகம் என்பதை அவர் இலகுவாக கண்டு கொள்ளக்கூடிய வகையிலே அவருடைய முகம் காணப்பட்டது என்பதை அப்துல்லா இப்னு சலாம் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்ற ஹதீஸ் மூலமாக காண முடியுமா இருக்கின்றது. அப்துல்லா இப்னு சலாம் என்று சொல்லக்கூடிய அந்த நபித்தோழர் யூதராக இருந்து இஸ்லாத்தை ஏற்றவர். அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வந்த போது மனிதர்கள் எல்லோரும் அவர்களை காண்பதற்காக சென்றார்கள். அல்லாஹ்வின் தூதர் வந்துவிட்டார் என்று மூன்று முறை அறிவிப்பு வழங்கப்பட்டது. நானும் மனிதர்களோடு அல்லாஹ்வின் தூதரை பார்ப்பதற்காக சென்றேன். அப்போது நான் அவருடைய முகத்தை நன்றாக உற்று பார்த்தேன். அவருடைய முகம் ஒரு பொய்யருடைய முகம் கிடையாது என்பதை நான் அறிந்து கொண்டேன். ஃபகான அவ்வல் ஷைஇன் சமிஅத்துஹு, அவர் முதல் முதலே சொன்ன வார்த்தை என்னவென்றால், ஐயுஹன் நாஸ், மனிதர்களே, அஃஷுஸ் சலாம், சலாத்தை பரப்புங்கள், வ அத்இமுத் தஆம், உணவு வழங்குங்கள், வசிலுல் அர்ஹாம், உறவினர்களோடு சேர்ந்து நடவுங்கள், வசல்லு பில்லைலி வன்னாசு நியாம், மனிதர்கள் உறங்கிக் கொண்டிருக்கின்ற போது இரவிலே நீங்கள் நின்று தொழுங்கள், ததுகுலுல் ஜன்னத பிசலாம், நீங்கள் சாந்தியாக சுவனம் நுழைவீர்கள் என்கின்ற வார்த்தையை தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வந்த போது மனிதர்கள் அவர்களை சந்திக்க வந்த போது கூறினார்கள் என்கின்ற விடயத்தை அப்துல்லா இப்னு சலாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள்.
எனவே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதர்களுக்கு நலவு நாடுவதிலே ஒரு கருணையாக ரஹ்மத்தாக காணப்பட்டார்கள். அவர்கள் நற்குணங்களிலும் நட்பண்பு நட்பண்புகளிலும் ஒரு நேர்வழி பெற்ற ஒரு தலைவராக இருந்தார்கள். அவருடைய முகம் எப்போதும் ஒரு ஒளி கொண்ட ஒரு முகமாக இருந்தது என்பதனை இந்த ஹதீஸ் எங்களுக்கு காட்டக்கூடியதாக இருக்கின்றது. எனவே ஈமானி உறவுகளே, அல்லாஹு தாலா எங்களுக்கு இந்த சமூகத்திற்கு வழங்கிய ஒரு அருட்கொடைதான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாக இருக்கின்றார்கள். அல்லாஹு தாலா அவர்களை பற்றி கூறுகின்ற போது, லகத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும், உங்களுக்கு உங்களிலிருந்து ஒரு தூதர் வந்திருக்கின்றார். அசீசுன் அலைஹிமா அனித்தும், உங்களுக்கு எந்த கஷ்டத்தையும் விரும்பாதவர். ஹரீசுன் அலைக்கும், உங்கள் மீது உங்களுடைய நேர்வழியை அதிகம் ஆசை வைக்கக்கூடியவர். பில் முஃமினீன ரஊஃபுர் ரஹீம், முஃமின்களோடு மிகவும் கருணை இரக்கம் கொண்டவர் என்று அல்லாஹு தாலா அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சூரா தௌபா நூத்தி இருபத்தி எட்டாவது வசனத்திலே வர்ணித்து குறிப்பிடுகின்றார். எனவே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய உம்மத்துக்கு கஷ்டத்தை விரும்பாதவர், எப்போதும் இந்த உம்மத்துக்கு இலகுவை இலகு தன்மையை வழங்க வேண்டும் என ஆசைப்படுகின்றவர். அதே போன்று அந்த உம்மத்திலே எல்லோரையும் நேசிக்கக்கூடியவர்களாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்திருக்கின்றார்கள். அந்த உம்மத்திலே ஆரம்பத்தில் வந்தவர், இறுதியில் வந்தவர், முந்தியவர், பிந்தியவர், எல்லோரையும் நேசிப்பவராக அல்லாஹ்வின் தூதர் இருந்திருக்கின்றார்கள் என்பதை காண முடியுமா இருக்கின்றது. அபு மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்ற போது, அல்லாஹ் அல்லாஹு தாலா இந்த ஒரு ஒரு சமூகத்திற்கு நலவை நாடுவானாக இருந்தால், இதா அராத ரஹ்மத உம்மத்தின் மின் இபாதிஹி கபல நபியஹா கபிலஹு, ஒரு உம்மத்துக்கு நலவை நாடுவானாக இருந்தால் அவருடைய நபியை நேரத்தோடு அல்லாஹு தாலா கைப்பற்றி விடுவான். ஃபஜஅல லஹா ஃபரத்தன் வஸலஃபன் பைன யதைஹா, அதன் மூலமாக அல்லாஹு தாலா அந்த சமூகத்திற்கு நலவை நாடுவான், விமோசனத்தை வழங்குவான் என்று அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள். அதே போன்று அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருமுறை மக்பராவுக்கு சென்று, அஸ்ஸலாமு அலைக்கும் தார கௌமின் முஃமினீன், ஈமான் கொண்ட அந்த கூட்டத்தின் வீடே உன் மீது சாந்தி உண்டாவதாக, வ இன்னா இன்ஷா அல்லாஹு பிக்கும் லாஹிகூன், அல்லாஹ்வின் நாட்டப்படி நாங்களும் உங்களோடு வந்து சேர்ந்து கொள்ள இருக்கின்றோம். வதித்து அன்னா கது ரஐனா இஹ்வானனா, என்னுடைய என்னுடைய சகோதரர்களை நான் கண்டிரு கண்டிருந்தால் நன்றாயிருக்குமே என ஆசைப்படுகின்றேன் என்று அல்லாஹு தாலா அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கபர்வாசிகளை பார்த்து துஆ கூறிவிட்டு அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அப்போது சஹாபாக்கள் கேட்கின்றார்கள், அவலஸ்னா இஹ்வானக யா ரசூலல்லாஹ், நாங்கள் உங்களுடைய தூ உங்களுடைய சகோதரர்கள் இல்லையா என்று சஹாபாக்கள் கேட்டபோது, அன்தும் அஸ்ஹாபி, நீங்கள் என்னுடைய தோழர்கள், வ இஹ்வான் அல்லதீன லம் யஅது பஅது, எங்களுடைய சகோதரர்கள் யாரென்றால் இன்னும் அவர்கள் வரவில்லை, அவர்கள்தான் என்னுடைய சகோதரர்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே அதன் மூலமாக எங்களுக்கு விளங்குகிற விடயம் என்னவென்றால், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்திலே எல்லோரையும் நேசிக்கின்றவர்களாக, அவருடைய சஹாபாக்களை நேசிப்பது போன்று இந்த உம்மத்திலே வர இருக்கின்ற எல்லா நல்லடியார்களையும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேசித்து நிற்கிறார்கள். அவர்களை சந்திக்க வேண்டும் என அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆசைப்பட்டிருக்கின்றார்கள் என்கின்ற விடயத்தை காண முடியுமாக இருக்கின்றது. எனவே அதை அதை நாங்கள் பார்க்கின்ற போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேசிப்பதற்கு தகுதியானவர்களாகவும் கண்ணியப்படுத்துவதற்கு தகுதியானவர்களாகவும் அவர்களை சந்திப்பதற்கு ஆசைப்படுவதற்கு தகுதியானவர்களாகவும் இருக்கின்றார்கள். அவர்கள் எங்களை எவ்வாறு சந்திக்க ஒவ்வொரு முஃமினான நல்லடியார்களை அல்லாஹ்வின் தூதர் எவ்வாறு எங்க எங்களை சந்திக்க ஆசைப்படுகின்றார்களோ அதே போன்று நாங்களும் அவரை சந்திப்பதற்கு ஆசைப்படுவதற்கு தகுதியானவராக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கின்றார்கள். அதே போன்று அதிகம் ஸலவாத்து சொல்வதற்கும் தகுதியானவர்களாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கின்றார்கள். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் வ பாரிக் அலை. அதே போன்று அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த நேசம் என்பது அது அல்லாஹ்வுடைய நேசத்தோடு இணைந்ததாக இருக்கின்றது. ஒரு அடியான் அல்லாஹுவை அல்லாஹுவை அதிகம் நேசிக்கின்ற அந்த நேசத்தின் ஒரு வெளிப்பாடாகத்தான் அல்லாஹ்வின் தூதருடைய நேசமும் காணப்படுகின்றது. எனவே அல்லாஹ்வின் தூதருடைய நே அல்லாஹ்வின் தூதரை நாங்கள் நேசிக்கின்ற போது அந்த நேசத்தால் வருகின்ற வெளிப்பாடு அது முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. நாங்கள் அல்லாஹ்வின் தூதரை நாங்கள் நேசிக்கின்றவர்கள் என்றால் கட்டாயமாக நாங்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த அந்த மார்க்கத்தை நாங்கள் பின்பற்ற வேண்டும். அவர்கள் சொன்ன பிரகாரம் அந்த மார்க்கத்தை மார்க்கத்தை நாங்கள் வழிபட வேண்டும் என்பது ஒரு முக்கியமான விடயமாக இருக்கின்றது. இன்று சில மனிதர்களை பார்க்கின்ற போது அல்லாஹுவை நேசிப்பதாக கூறிக்கொண்டு அவர்கள் ஏதேதோ செய்கின்றார்கள். ஆனால் அல்லாஹ்வின் தூதர் காட்டி தந்த பிரகாரம் தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதில்லை, தங்களுடைய வணக்க வழிபாடுகளை அமைத்துக் கொள்வதில்லை என்பது முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. எனவே அல்லாஹ்வின் தூதரின் நேசம் அது எங்களுடைய செயற்பாடுகளிலே வழிபட வேண்டும் என்கின்ற விடயத்தை இமாம் அவர்கள் இங்கு வலியுறுத்துகின்ற செய்தியை காண முடியுமா இருக்கின்றது. அல்லாஹுடைய நேசம் என்பது நாங்கள் இந்த மார்க்கத்தை சரியாக பின்பற்றிவிட்டு நாங்கள் அல்லாஹுடைய நேசத்தை நாங்கள் அதோடு சேர்த்துக் கொள்வோமாக இருந்தால் அது எங்களுக்கு ஒரு சிறந்த நன்மாராயமாக இருக்கின்றது என்பதை பின்னால் வருகின்ற அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஹதீஸ் எங்களுக்கு காட்டுகின்றது. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், ஒரு முறை ஒரு மனிதன் அல்லாஹ் ஒரு மனிதர் அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து மத்தஸ்ஸாஅ, எப்போது மறுமை நாள் வரும் என்று கேட்கின்றார்கள். அப்போது அல்லாஹ்வின் தூதர் மாதா அஅதத்த லஹா, அதற்கு நீங்கள் எதை தயார் செய்து வைத்திருக்கின்றீர்கள் என்று கேட்கின்றார்கள். அப்போது அந்த மனிதர் லா ஷைஅ, எதையும் நான் தயார்படுத்தவில்லை. வல்லாஹி இன்னி லகலீலு சியாமி வஸ்ஸலா, நான் சத்தியம் அல்லாஹ் மீது சத்தியமாக நான் குறைவான நோன்பும் குறைவான தொழுகை கொண்டவனாக இருக்கின்றேன். வ இன்னி லஉஹிப்புல்லாஹ வ ரசூலஹு, என்றாலும் நான் அல்லாஹுவையும் அவனுடைய தூதரையும் நேசிப்பவனாக இருக்கின்றேன் என்று அந்த மனிதர் குறிப்பிடுகின்ற போது கூறிய போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இன்னக மஅமன் அஹ்பப்த, நீங்கள் எவரோடு எவரை நேசித்து நேசித்தீர்களோ அவரோடு நீங்கள் இருப்பீர்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அப்போது அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த ஹதீஸை அறிவித்து விட்டு கூறுகின்றார்கள், ஃபமா ஃபரிஹ்னா பஅதல் இஸ்லாமி ஃபர்ஹன் அஷத்து மின் கௌலின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்த மஅமன் அஹ்பப்த. நாங்கள் இஸ்லாத்திலே நாங்கள் இஸ்லாத்துக்கு பின்னால் நாங்கள் அதிகம் எங்களுக்கு இஸ்லாம் என்ற அந்த நியமத் கிடைத்ததன் பின்னால் நாங்கள் அதிகம் சந்தோஷப்பட்ட ஒரு தருணம் அது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மஅமன் அஹ்பப்த, நீங்கள் எவரை நேசித்தீர்களோ அவரோடு இருப்பீர்கள் என்ற அந்த அந்த வார்த்தை தான் எங்களுக்கு அதிகம் சந்தோஷம் வழங்கியது என்று கூறிவிட்டு அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், ஃபஅன உஹிப்புல்லாஹ வ ரசூலஹு, நான் அல்லாஹ்வையும் அவனுடைய தூதரையும் நேசிக்கின்றேன். வ அபா பக்ரின் வ உமர, அதே போன்று அபூ பக்கர் உமர் இருவரையும் நான் நேசிக்கின்றேன். ஃப அர்ஜு அன் அகூன மாஹும், நான் அவர்களோடு மறுமையிலே இருக்க வேண்டும் என நான் ஆதரவு வைக்கின்றேன். வ இல்லம் அஅமல் பி அமாலிஹிம், அவர்களை போன்று நான் அமல் செய்யாவிட்டாலும் அவர்களோடு நான் இருக்க வேண்டும் என அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வின் தூதருடைய ஹாதிம் என்று சொல்லப்படுகின்றவர். அவர் அல்லாஹ்வின் தூதருக்கு பின்னால் நீண்ட காலம் வாழ்ந்தார்கள், நிறைய குழப்பங்களை கண்டவர். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அவருடைய நேசம் என்பது முக்கியம் என்பதை அவர்கள் வலியுறுத்தி இந்த ஹதீஸிலே குறிப்பிடுகின்றதை காண முடியுமாக இருக்கின்றது. எனவே அல்லாஹுடைய நேசத்தை கடைபிடித்து, அல்லாஹுடைய நேசத்தோடு அல்லாஹுடைய சுன்னாவை கடைபிடித்து அவரை நாங்கள் சரியான முறையிலே பின்பற்றி வாழ்வதற்கு அல்லாஹு தாலா எம் அனைவருக்கும் அருள் புரிய வேண்டும் என இமாம் அவர்கள் பிரார்த்தனை செய்தவர்களாக அவருடைய முதல் ஹுத்பாவை நிறைவு செய்கின்றார்கள். இரண்டாவது ஹுத்பாவிலே அவர்கள் குறிப்பிடுகின்ற முக்கியமான விடயம் என்னவென்றால், அல்லாஹு தஆலா அவனுடைய அவனுடைய உம்மத்திற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தேர்ந்தெடுத்தார். ஒரு சிறந்த நபியாக, நபிமார்களே மிகவும் சிறந்தவராக அல்லாஹ்வின் தூதரை எங்களுக்கு அல்லாஹு தாலா தேர்ந்தெடுத்திருக்கின்றான். அவருடைய பண்புகள், அவருடைய குணங்கள் இவைகள் அனைத்தும் ஒரு சிறந்த குணமாக, அதே போன்று ஏனைய நபிமார்களோடு ஒரு இணைப்பு கொண்டவராக, அந்த நபிமார்கள் எதையெல்லாம் இந்த ஒவ்வொரு சமூகத்திற்கும் சென்றார்களோ சொன்னார்களோ எல்லா விடயத்தையும் அவர்கள் இந்த சமூகத்துக்கு எத்தி வைத்தார்கள் என்கின்ற விடயத்தை காண முடியுமா இருக்கின்றது. அதே போன்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனித புனிதராக இந்த உலகத்துக்கு நேர்வழியை காட்டக்கூடியவர்களாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள். அதே போன்று அவருடைய மார்க்கம் இந்த முழு உலகத்திலும் பரவுவதற்கு அவர்களுடைய அந்த கருணையும் அவர்களுடைய அந்த நட்பண்பும் ஒரு காரணமாக இருந்தது என்பதை இமாம் அவர்கள் வலியுறுத்திவிட்டு இன்னும் ஒரு முக்கியமான விடயத்தை வலியுறுத்தியவர்களாக அவருடைய குத்பா பிரசங்கத்தை நிறைவு செய்கின்றார்கள். அதுதான் நாங்கள் பாதுகாப்பு, எங்களுடைய உயிர்களை நாங்கள் பாதுகாப்பு என்பது ஹிமாயத்துல் அன்ஃபுஸ், உயிரை பாதுகாப்பு என்பது இஸ்லாத்தின் முக்கிய அடிப்படைகள் ஒன்றாக இருக்கின்றது. ஒரு மனிதன் ஒரு ஒரு மனிதனுடைய உயிரை பாதுகாப்பது என்பதற்கு இஸ்லாம் முக்கியத்துவம் வழங்கி இருக்கின்றது. அந்த பாதுகாப்புக்கான நடவடிக்கைகளை செய்ய வேண்டும் என்பதை எங்களுடைய ஷரீஆ எங்களுக்கு அழகாக காட்டி தந்திருக்கின்றது. எனவே அந்த அடிப்படையிலே நாங்கள் பாதுகாப்பை எடுத்துக்கொள்வது, எங்களுடைய ஆரோக்கிய விடத்திலே நாங்கள் முக்கியத்துவம் வழங்குவது என்பது முக்கியமான முக்கியமான ஒன்றாக இருக்கின்றது. எனவே அதன் அடிப்படையிலே இமாம் அவர்கள் வலியுறுத்துகின்ற முக்கியமான விடயம், நாங்கள் பாதுகாப்பு எடுத்துக்கொள்ள வேண்டும், தடுப்பூசிகளை நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். குறிப்பாக ஹரமைன்களிலே நாங்கள் செல்லுகின்ற போது, சன நெரிசல்களின் போது பாதுகாப்புகளை எடுத்துக்கொள்வது, முகக்கவசங்களை நாங்கள் போட்டுக்கொள்வது, அதற்குரிய தடுப்பூசிகளை நாங்கள் எடுத்துக்கொள்வது முக்கியமானதாக இருக்கின்றது. உம்ராவின் போதும் ஜியாராவின் போதும் நாங்கள் அதை கடைபிடிக்க வேண்டும் என்பதை இமாம் அவர்கள் வலியுறுத்துகின்றார்கள். அல்லாஹு தாலா எங்களையும் எல்லா முஸ்லிம்களையும் எல்லா தீங்களிலிருந்தும் எங்களை பாதுகாக்க வேண்டும் என்கின்ற விடயத்தை பிரார்த்தனை செய்தவர்களாக அந்த விடயத்தை வலியுறுத்துவதை காண முடியுமா இருக்கின்றது. அவருடைய இறுதி ஹுத்பாவிலே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்ல வேண்டும் என்பதை வலியுறுத்துகின்றார்கள். இன்னமின் அஃதலி ஐயாமிக்கும் யௌமுல் ஜும்ஆ, அல்லாஹ்வின் தூதர் கூறுகின்றார்கள், உங்களுடைய நாட்களிலே சிறந்த நாளாக இந்த ஜும்ஆவுடைய தினம் இருக்கின்றது. ஃபஅக்ஸிரு அலைய மினஸ் ஸலாத்தி ஃபீஹி, அந்த தினத்திலே நீங்கள் அதிகம் என் மீது ஸலவாத்து சொல்லுங்கள். ஃபஇன்ன ஸலாத்தக்கும் மஅரூதத்துன் அலைய, நீங்கள் சொல்லுகின்ற அந்த ஸலவாத் அது எனக்கு எடுத்து காண்பிக்கப்படும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அதே போன்று இமாம் அவர்கள் சஹாபாக்கள் மீதும் நல்லடியார்கள் மீதும் பிரார்த்தனை செய்துவிட்டு இந்த இஸ்லாத்தை கண்ணியப்படுத்துமாறும் குஃப்ரையும் காபிர்களையும் இழிவுபடுத்துமாறும் முஸ்லிம்களுடைய அதே போன்று இந்த பூமியை பாதுகாக்க வேண்டும் என்று பிரார்த்தித்தவர்களாக பலஸ்தீனிலே இன்னல் பட்டு கொண்டிருக்கின்ற அந்த சகோதரர்களுக்கு உதவி வழங்க வழங்கும்படியும் அவர்களுக்கு வெற்றியை வழங்கும்படியும் அவருடைய சோதனைகளில் அவர்களுக்கு விமோசனத்தை வழங்கும்படியும் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்தவர்களாக, அதே போன்று இந்த நாட்டு தலைவருக்கும் இஸ்லாத்தை சரியான முறையிலே கடைபிடித்து வாழ்வதற்கு அவர்களுக்கு உதவி செய்யுமாறும் பிரார்த்தித்தவர்களாக அவருடைய ஹுத்பா பிரசங்கத்தினை நிறைவு செய்து கொள்கின்றார்கள். எனவே இந்த ஹுத்பா பிரசங்கத்திலே நாங்கள் எதனை கேட்டோமோ அதன்படி வாழ்வதற்கு அல்லாஹ் எங்களுக்கு அருள் புரிய வேண்டும். குறிப்பாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் இருந்து நிறைய விடயங்களை இமாம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். எனவே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த அழகிய பண்பாடுகள், குணங்களை நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அவர்களை நேசிப்பது ஒரு முக்கியமான இபாதாவாக இருக்கின்றது. அந்த நேசத்தோடு அவர்களை நாங்கள் சரியாக பின்பற்றி நடப்பது அது அந்த நேசத்துடைய ஒரு வெளிப்பாடாக இருக்கின்றது. எனவே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நேசம் எங்களுடைய வணக்க வழிபாடுகளோடு சரியான முறையிலே அவர்களை நாங்கள் பின்பற்றி நாங்கள் அவர்கள் அவர்களை நேசிப்போமாக இருந்தால் அவர்களோடு மறுமை நாளிலே எங்களுக்கு இருக்க முடியும் என்கின்ற விடயங்களை எல்லாம் நாங்கள் இந்த ஹுத்பா பிரசங்கத்திலே பார்த்தோம். எனவே இந்த ஹுத்பா பிரசங்கத்திலே நாங்கள் எதனை கேட்டோமோ அதன்படி வாழ்வதற்கு அல்லாஹு தாலா எம் அனைவருக்கும் அருள் புரி.